வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். பங்கேற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை அடுத்த மங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி தலைமை ஆசிரியை சசிகலை குமாரி வழிகாட்டலின்படி பொறுப்பு தலைமை ஆசிரியர் பட்டுசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் நதியா ஏழுமலை, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் விஸ்வநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துரை உள்ளிட்டோர் பங்கேற்று விழாவை சிறப்பித்து சிறப்புரையாற்றினர். அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் தங்களது திறமையை வெளிக்காட்டும் வகையில் நாடகம், நடனம், பாடல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக எஸ் எம் ஜுவல்லரி சார்பில் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள் மற்றும் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் வருகை பதிவேட்டில் நூறு சதவிகிதம் வருகை உள்ளிட்ட மாணவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி மாணவர்களை ஊக்குவித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சுகாதேவன், எஸ் எம் சி துணைத் தலைவர், உறுப்பினர்கள், பள்ளி இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.
கொண்டிருக்கக்கூடிய அபர்ணா கருதி இன்னைக்கு வந்து தர முடியல. அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த விளையாட்டு இன்னும் எது எதெல்லாம் வந்து விடாம விட்டுட்டோமோ அதெல்லாம்.
கணிதத்தின் கலங்கரை, கண் கண்ட இடமெல்லாம் கணிதம், Thiru S Ramesh.
Ninth D V Sasi.
Ninth C P Raj, ninth A S Thangarasu, ninth A. கட்டுரை, கவிதை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் பரிசும் வழங்கப்படுகிறது.
தலைவாரி பூச்சூட்டி அன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் என் அன்னை. நான் விழுந்து விடுவேனோ மாலை முழுவதும்.
பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என் சிரம் சார்ந்த.